வீடு வந்து ஒன்று வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை ஐயர் பங்களாவுக்கு பக்கத்தில் வரும். 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் வெளியே நிப்பாட்டிக்கலாம், இடம் இருக்குது. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். 2 பெட்ரூம் இருக்குது, ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம். ஒரு அட்டாச் பாத்ரூம், ஒரு காமன் பாத்ரூம் வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். வீடு வந்து புது வீடு தான். வீடு க்ளீனாக நீட்டாக இருக்குது. வாடகை வந்து 10,000 ரூபா, அட்வான்ஸ் வந்து 50,000 ரூபா. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம்தான். வீடு புது வீடு, ஐயர் பங்களாலேருந்து ரொம்ப பக்கம். வடக்கு பார்த்த வாசல். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூவா வரும். கமிஷன் வந்து 8,000 ரூபா வரும்.